நண்பர்களே, ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்கு அருகில் அமைதியான மற்றும் அழகான கிராமம் ஷிவ்பூர் இருந்தது. அங்கே களிமண் வீடுகளின் வரிசைகள் இருந்தன. வண்டிகள் பாதைகளில் சென்றன. விவசாயிகள் தங்கள் வயல்களில் உழுவதைக் காணலாம். ஆற்றின் நீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு காலையிலும் கோயில் மணிகள் கிராமம் முழுவதும் ஒலித்தன. இந்த கிராமம் இயற்கையான அழகால் நிரம்பியிருந்தது. ஆனால் இங்கு வாழும் மக்களின் எண்ணங்களில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத மோதல் இருந்தது. கர்மா பெரியதா அல்லது விதி பெரியதா? கிராமத்தின் பெரியவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், குழந்தாய், விதியில் எழுதப்பட்டதே நடக்கும். கடினமாக உழைப்பதால் எதுவும் மாறாது. ஆனால் சிலர் இதற்கு நேர்மாறாக நம்பினர். கர்மாதான் மிகப்பெரிய தர்மம். யார் செய்கிறார்களோ அவர்களே பெறுவார்கள். இந்த பேச்சுக்களுக்கு இடையே 20 வயது இளைஞன் வேதாந்தும் வசித்து வந்தான். அவன் கிராமத்தின் ஒரு சாதாரண பையன். பணக்காரனும் இல்லை, ஏழையும் இல்லை. அவன் தனது பெற்றோருடன் ஒரு சிறிய களிமண் வீட்டில் வசித்து வந்தான். நேர்மையாக தனது வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆனால் அவனது மனதில் எப்போதும் ஒரு கேள்வி சுழன்று கொண்டே இருந்தது. உண்மையில் எல்லாம் விதியால் தீர்மானிக்கப்படுகிறதா அல்லது கடின உழைப்பால் மாற்ற முடியுமா? ஒரு நாள் தனது கேள்விகளுக்கு பதில்களைத் தேடி வேதாந்த் கிராமத்தை விட்டு வெளியேறினான். அவன் தனியாக ஆற்றங்கரையில் நடந்து காட்டிற்குள் செல்லத் தொடங்கினான். தூரத்தில் பறவைகளின் இனிமையான ஒலிகள் கேட்டன. லேசான குளிர்காற்று வீசியது. அவன் நடந்து கொண்டே ஒரு வெறிச்சோடிய இடத்திற்கு வந்தான். அங்கே ஒரு மிகப் பழைய அரச மரம் நின்றிருந்தது. அதன் அடியில் ஒரு வயதான துறவி தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவருக்கு நீண்ட வெள்ளை தாடி இருந்தது. கண்கள் மூடியிருந்தன. உடல் காவி உடையில் இருந்தது. அவர் வேறு ஏதோ உலகத்தில் தொலைந்து போனது போல் தோன்றினார். இந்த துறவி தனது கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும் என்று வேதாந்த் நினைத்தான். அவன் அவரிடம் சென்று மெதுவாகச் சொன்னான், சுவாமிஜி, நான் உங்களிடம் ஏதாவது கேட்கலாமா? துறவி தனது கண்களைத் திறந்தார். அவரது பார்வை ஆழமானதாகவும் மர்மமானதாகவும் இருந்தது. அவர் லேசான புன்னகையுடன் சொன்னார், ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலைத் தேடுபவனே முன்னேறுகிறான். கேள் குழந்தாய். வேதாந்த் தயக்கத்துடன் சொன்னான், சுவாமிஜி, நான் என் குழந்தை பருவம் முதல் கேட்டு வருகிறேன். நமக்கு நடக்கும் அனைத்தும் ஏற்கனவே எழுதப்பட்டுள்ளது என்று. சிலர் விதியே அனைத்தையும் தீர்மானிக்கிறது என்கிறார்கள். ஆனால் சிலர் கடின உழைப்பால் அனைத்தையும் மாற்ற முடியும் என்கிறார்கள். இது உண்மையா? துறவி சிறிது நேரம் வேதாந்தை பார்த்தார். பின்னர் அவர் சொன்னார், கர்மா மற்றும் விதி இவை இரண்டும் வாழ்க்கையின் இரண்டு சக்கரங்கள். ஆனால் இவற்றுள் எது அதிக சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வார்த்தைகள் மட்டும் போதாது, அனுபவம் வேண்டும். நீ உண்மையிலேயே தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா?
வேதாந்த் ஆர்வத்துடன் தலையசைத்தான். ஆம் சுவாமிஜி. துறவி புன்னகைத்துச் சொன்னார். அப்படியானால் நீ சில சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். கர்மம் பெரியதா அல்லது விதி பெரியதா என்பதை உனக்கு உணர்த்தும் சில அனுபவங்கள் உன் வாழ்வில் நடக்கும். நீ தயாரா? வேதாந்த் சற்று கலங்கினான். ஆனால் பின்னர் நம்பிக்கையுடன், ஆம், நான் தயார் என்றான். துறவி வேதாந்தை கூர்ந்து பார்த்துச் சொன்னார். நீ கிராமத்திற்கு திரும்பிச் சென்று 3 நாட்களுக்கு பார்க்கவும் கேட்கவும் மட்டும் செய். எதுவும் பேசாதே, எந்த கருத்தையும் சொல்லாதே. மக்கள் தங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். விதியின் நம்பிக்கையில் அல்லது கர்மத்தின் சக்தியால். பின்னர் 3வது நாள் வந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்று என்னிடம் சொல். இது வேதாந்துக்கு மிகவும் எளிதாகத் தோன்றியது. அவன் துறவியை வணங்கிவிட்டு கிராமத்திற்கு திரும்பினான். அடுத்த 3 நாட்களுக்கு வேதாந்த் அமைதியாக கிராம மக்களை பார்த்தும் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டும் இருந்தான். முதல் நாள் ஒரு விவசாயி அழுது கொண்டிருப்பதைக் கண்டான். ஏனென்றால் அவனது பயிர் முற்றிலும் அழிந்துவிட்டது. அவன், கடவுள் என் விதியை மோசமாக எழுதியிருக்கிறார், நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். இரண்டாம் நாள் ஒரு ஏழை மரவெட்டி இரவும் பகலும் கடினமாக உழைத்து தன் குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக பணத்தைச் சேகரிப்பதைக் கண்டான். அவன், அதிர்ஷ்டம் என் கைகளில் இல்லை, ஆனால் என் கடின உழைப்பு என் கைகளில் உள்ளது என்று சொல்லிக் கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் ஒரு வயதான பெண், விதியில் எழுதப்பட்டதே நடக்கும், பிறகு ஏன் உழைக்க வேண்டும் என்று சொல்வதைக் கேட்டான். இப்போது வேதாந்த் குழப்பத்தில் இருந்தான். சிலர் கடின உழைப்பை நம்பினர், சிலர் விதியையே அனைத்திற்கும் காரணம் என்று நம்பினர். யார் சரி என்று அவனுக்கு புரியவில்லை. 3 நாட்கள் முடிந்த பிறகு வேதாந்த் மீண்டும் துறவியிடம் வந்தான். அவர் முன் அமர்ந்து, சுவாமிஜி, நான் மக்களை பார்த்தேன், கேட்டேன். சிலர் கடின உழைப்பை பெரியதாக கருதுகிறார்கள், சிலர் விதியை. யார் சரி என்று எனக்கு புரியவில்லை. துறவி சிரித்துச் சொன்னார், உன் குழப்பம் இயல்பானதுதான். ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே குழந்தாய். இப்போது அடுத்த சோதனைக்குத் தயாராகு. இந்த முறை கர்மம் மற்றும் விதியின் உண்மையான விளையாட்டு என்ன என்பதை நீ உன் சொந்த வாழ்க்கையில் அனுபவிப்பாய். வேதாந்த் ஆர்வமானான். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அவனுக்குத் தெரியவில்லை. ஆனால் அவன் தயாராக இருந்தான். அவன் துறவியிடம், சுவாமிஜி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். துறவி புன்னகைத்து ஒரு சிறிய பையை வேதாந்தின் கைகளில் கொடுத்துச் சொன்னார். இதில் 3 தங்க நாணயங்கள் உள்ளன. நீ இவற்றை எடுத்துக்கொண்டு கிராமத்திற்குச் செல்ல வேண்டும். 3 வெவ்வேறு நபர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் கவனமாக இரு. முதல் நாணயத்தை முற்றிலும் விதியை நம்பும் ஒருவருக்குக் கொடு. இரண்டாவது நாணயத்தை மட்டும் நம்பும் ஒருவருக்குக் கொடு. கடின உழைப்பை மட்டுமே நம்புபவருக்கும், மூன்றாவது நாணயத்தை இரண்டையும் சமமாக நம்புபவருக்கும் கொடுக்க வேண்டும். பிறகு என்ன நடந்தது என்று என்னிடம் திரும்பி வந்து சொல்.
வேதாந்த் தலையசைத்துவிட்டு நாணயங்களை எடுத்துக்கொண்டு கிராமத்தை நோக்கிச் சென்றான். கிராமத்தை அடைந்ததும் வேதாந்த் முதலில் கோவர்தன் காக்காவிடம் சென்றான். அவர் கிராமத்தின் மிகப்பெரிய அதிர்ஷ்டவாதியாக கருதப்பட்டார். அவரது பயிர்கள் பல முறை அழிந்துவிட்டன. ஆனால் அவர் ஒருபோதும் உழைப்பை விட அதிக கவனம் செலுத்தவில்லை. அவர் எப்போதும் எழுதப்பட்டதே நடக்கும் என்று சொல்வார். வேதாந்த் அவரிடம் சென்று, காக்கா, நான் உங்களுக்கு இந்த தங்க நாணயத்தை கொடுக்க விரும்புகிறேன் என்றான். கோவர்தன் காக்கா முதலில் ஆச்சரியமடைந்தார். பின்னர் மகிழ்ச்சியுடன், அடேங்கப்பா, என் அதிர்ஷ்டத்தில் தங்கம் வரவேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது, அதனால்தான் இது என்னிடம் வந்தது என்றார். அவர் நாணயத்தை வாங்கினார். ஆனால் அடுத்த கணமே அதை பயனற்ற விஷயங்களில் வீணடித்தார். இதை பார்த்த வேதாந்த் சிந்திக்கத் தொடங்கினான். இந்த நாணயம் இவருக்கு உழைப்பால் கிடைத்திருந்தால் இதை இப்படி வீணடித்திருப்பாரா? இப்போது வேதாந்த் கிராமத்தின் மிகவும் கடின உழைப்பாளி ராமு மரவெட்டியிடம் சென்றான். அவன் இரவும் பகலும் காட்டிலிருந்து விறகுகளை வெட்டி வந்து தனது உழைப்பால் பிழைப்பு நடத்தினான். வேதாந்த், ராமு காக்கா, நான் உங்களுக்கு இந்த தங்க நாணயத்தை கொடுக்க விரும்புகிறேன் என்றான். ராமு காக்கா நாணயத்தை பார்த்தார். ஆனால் அதை வாங்க மறுத்துவிட்டார். அவர், மகனே, நான் என் உழைப்பால் வாழக் கற்றுக்கொண்டேன். எனக்கு யாராலும் கொடுக்கப்படும் பணம் தேவையில்லை என்றார். வேதாந்த் ஆச்சரியப்பட்டான். அவன் நினைத்தான், இந்த மனிதன் எவ்வளவு நேர்மையானவன், இவருக்கு தங்கம் இலவசமாக கிடைக்கிறது. ஆனாலும் அவர் தனது உழைப்புக்கு முன்னுரிமை கொடுக்கிறார். ராமு காக்கா நாணயத்தை வாங்க மறுத்ததால் வேதாந்த் அதை எடுத்துக்கொண்டு மேற்கொண்டு சென்றான். இப்போது வேதாந்த் கிராமத்தின் மிகவும் புத்திசாலி மனிதன் ஹரிதத் சேத்திடம் சென்றான். அவர் ஒரு வியாபாரி. அவர் கடின உழைப்பும் செய்தார், அதிர்ஷ்டத்தையும் நம்பினார். வேதாந்த் அவருக்கு நாணயத்தை கொடுத்தபோது அவர் சொன்னார், பணம் நல்லதுதான், ஆனால் அதை கவனமாகவும் சரியான இடத்திலும் முதலீடு செய்ய வேண்டும். அதிர்ஷ்டம் நமக்கு வாய்ப்புகளை தருகிறது, ஆனால் அதை சரியாக பயன்படுத்துவது நமது கர்மம். ஹரிதத் சேத் அந்த நாணயத்தை தனது வியாபாரத்தில் முதலீடு செய்து அதிலிருந்து லாபம் ஈட்டி வேதாந்திற்கும் ஒரு பங்கை அளித்தார். இப்போது வேதாந்த் முதல் முறையாக கடின உழைப்பு அல்லது அதிர்ஷ்டம் மட்டும் போதாது, ஆனால் இந்த இரண்டின் சமநிலையும் அவசியம் என்று உணர்ந்தான். மூன்று பேருக்கும் நாணயங்களை கொடுத்த பிறகு வேதாந்த் மீண்டும் துறவியிடம் வந்தான். துறவி கேட்டார், குழந்தாய், என்ன கற்றுக்கொண்டாய்? வேதாந்த் பதிலளித்தான், அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புபவர் அதை வீணடிப்பதை நான் பார்த்தேன். உழைப்பை மட்டுமே நம்புபவர் நம்புகிறாரோ அவர் மற்ற எந்த வாய்ப்பையும் பார்ப்பதில்லை. ஆனால் கடின உழைப்பு மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டின் சமநிலையையும் புரிந்து கொள்பவர்தான் உண்மையாக வெற்றி பெறுகிறார்.
துறவி சிரித்துச் சொன்னார், இதுதான் முதல் சோதனை. ஆனால் உண்மையான ரகசியம் இன்னும் உள்ளது. அடுத்த சோதனைக்குத் தயாராகு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவின் சமநிலைதான் மிகப்பெரிய உண்மைதானா? எல்லோரும் தங்கள் விதியை மாற்ற முடியுமா அல்லது சில விஷயங்கள் தீர்மானிக்கப்பட்டுள்ளதா? துறவி வேதாந்தை கவனமாக பார்த்துச் சொன்னார், குழந்தாய், இப்போது நான் உனக்கு ஒரு இரண்டாவது சோதனையை தருகிறேன். இந்த சோதனை அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவின் விளையாட்டு எவ்வளவு சிக்கலானது என்பதைக் காட்டும். இது உனக்கு மாயைக்கும் உண்மைக்கும் இடையிலான வேறுபாட்டை புரிய வைக்கும். வேதாந்த் ஆர்வத்துடன் கேட்டான், சுவாமிஜி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? துறவி புன்னகைத்துச் சொன்னார், இந்த முறை நீ உன் அதிர்ஷ்டத்தை சோதிக்க வேண்டும். நீ எந்த முயற்சியும் செய்யாமல் செல்வம் பெறுவாய். ஆனால் அதை உன்னால் கையாள முடியுமா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். துறவி வேதாந்துக்கு ஒரு சிறிய தோல் பையில் 5 தங்க நாணயங்களைக் கொடுத்துச் சொன்னார், இவை உனது அதிர்ஷ்டத்தால் உனக்கு கொடுக்கப்படுகின்றன. இவற்றைக் கொண்டு கிராமத்திற்கு திரும்பிச் சென்று இவை உன் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களைக் கொண்டு வருகின்றன என்பதைப் பார். ஆனால் இதை சம்பாதிக்க நீ எந்த முயற்சியும் செய்ய மாட்டாய் என்பதை நினைவில் கொள். வேதாந்தின் மனதில் கேள்விகள் அலைமோதின. அவன் நாணயங்களை எடுத்துக்கொண்டு கிராமத்தை நோக்கித் திரும்பினான். வேதாந்த் கிராமத்தை அடைந்தபோது அவனது கண்களில் ஒரு ஒளி இருந்தது. தங்க நாணயங்கள் அவன் கையில் இருந்தன. அவனுக்கு இப்படி சாதாரணமாகக் கிடைக்கும் என்று அவன் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆரம்பத்தில், இந்த செல்வம் எனக்கு கிடைத்திருந்தால் ஏன் அதை சரியாக பயன்படுத்தக்கூடாது? அவன் முதலில் ஒரு நல்ல புதிய உடை வாங்கினான். பின்னர் நல்ல உணவை ரசித்தான். படிப்படியாக இந்த செல்வம் அவனுக்கு இயல்பாகவே தோன்றியது. அவன் முன்பை விட அதிக நம்பிக்கையுடன் உணர்ந்தான். கிராம மக்கள் அவனைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். சிலர் அவனுக்கு எங்கிருந்தோ மறைக்கப்பட்ட புதையல் கிடைத்தது என்று நினைத்தனர். சிலர் பொறாமையுடன், பார், அதிர்ஷ்டம் இவனை ஒரே இரவில் பணக்காரனாக்கிவிட்டது என்றனர். வேதாந்த் முதல் முறையாக அதிர்ஷ்டத்தின் சக்தியை உணர்ந்தான். அவன் சிந்திக்கத் தொடங்கினான். உண்மையாகவே கடின உழைப்பு தேவையில்லையா? அதிர்ஷ்டம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறதா? ஆனால் இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. வேதாந்திடம் பணம் இருந்ததால் அவனது நண்பர்களும் மாறத் தொடங்கினர். முன்பு அவனுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்காத சிலர் அவனைச் சந்திக்க வந்தனர். அவர்கள் அவனை புகழத் தொடங்கினர், அவனுடன் இருக்கத் தொடங்கினர். ஆனால் உண்மையில் அவர்கள் அவனது செல்வத்தால் மட்டுமே பயனடைய விரும்பினார்கள். மெதுவாக வேதாந்திற்கு கடின உழைப்பு இல்லாத செல்வம் அவனது சிந்தனையை மாற்றுகிறது என்பதை உணர ஆரம்பித்தான். அவன் முன்பு வாழ்ந்த எளிமையான வாழ்க்கை இப்போது அவனுக்கு கவர்ச்சியற்றதாகத் தோன்றியது. பின்னர் ஒரு நாள் தனது கடைசி தங்க நாணயத்தை செலவு செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது அவனுக்கு நினைவு வந்தது.
இந்த பணத்தை நான் கடினமாக உழைத்து சம்பாதிக்கவில்லை. இது எனக்கு சும்மா கிடைத்தது. இது எந்த முயற்சியும் இல்லாமல் எனக்கு கிடைத்திருந்தால் அது எப்போது வேண்டுமானாலும் போகவும் செய்யலாம். அதேபோல்தான் நடந்தது. சில நாட்களிலேயே வேதாந்திடம் எதுவும் இல்லை. நண்பர்களும் அவனை விட்டுப் பிரிந்தனர். அவன் மீண்டும் அதே சாதாரண கிராமத்து பையனானான். வேதாந்த் மீண்டும் துறவியிடம் வந்தான். அவனது கண்களில் வருத்தமும் பஷ்சாத்தாபமும் இருந்தது. துறவி கேட்டார், குழந்தாய், இப்போது என்ன அனுபவம் கிடைத்தது? வேதாந்த் தலை குனிந்து, சுவாமிஜி, இப்போது எனக்கு புரிந்தது. கடின உழைப்பு இல்லாத செல்வம் மனிதனை குழப்புகிறது. அதிர்ஷ்டத்தால் கிடைத்த நாணயங்கள் என்னிடம் இருந்தபோது நான் சிறப்பு வாய்ந்தவன் என்று நினைத்தேன். ஆனால் உண்மையில் நான் என் உண்மையான பாதையிலிருந்து விலகிவிட்டேன். அந்த நாணயங்கள் என்னிடம் நிற்கவில்லை. ஏனென்றால் அவற்றை சம்பாதிக்க நான் எந்த கர்மமும் செய்யவில்லை. துறவி புன்னகைத்துச் சொன்னார், இதுதான் வாழ்க்கையின் இரண்டாவது பெரிய பாடம் குழந்தாய். அதிர்ஷ்டம் வாய்ப்புகளை கொடுத்தாலும் கர்மம் இல்லாமல் அது வீணாகிவிடும். உழைப்பு இல்லாமல் கிடைக்கும் எந்தப் பொருளுக்கும் மதிப்பு இல்லை. ஆனால் உனக்கு இன்னும் ஒரு கடைசி சோதனை உள்ளது. இந்த சோதனை உனக்கு வாழ்க்கையின் இறுதி மற்றும் மிகப்பெரிய ரகசியத்தை அறிமுகப்படுத்தும். வேதாந்த் ஆர்வத்துடன் கேட்டான், சுவாமிஜி, அது என்ன சோதனை? துறவி ஆழ்ந்த மூச்சை விட்டுச் சொன்னார், அடுத்த சோதனையில் நீ உன் கர்மத்தால் விதியை மாற்றிக் காட்ட வேண்டும். நீ தயாரா? வேதாந்தின் கண்களில் ஒரு புதிய பிரகாசம் இருந்தது. அவன் இதுவரை அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவின் இரண்டு வெவ்வேறு அம்சங்களை பார்த்திருந்தான். ஆனால் இப்போது கர்மம் உண்மையில் விதியை மாற்ற முடியுமா என்பதை அவன் நிரூபிக்க வேண்டியிருந்தது. முடியுமா இல்லையா என்பதை அவன் நிரூபிக்க வேண்டியிருந்தது. அவன் தலை குனிந்து துறவியிடம், சுவாமிஜி, நான் தயார் என்றான். துறவி புன்னகைத்து வேதாந்தை கிராமத்திலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு வெறிச்சோடிய இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு பழைய கிணறு இருந்தது. அதன் அருகில் ஒரு பெரிய ஆலமரம் நின்றிருந்தது. துறவி வேதாந்தை கிணற்றின் ஓரத்தில் உட்காரும்படி சைகை செய்து, இங்கே உட்கார்ந்து உன் அதிர்ஷ்டத்திற்காக காத்திரு. நீ விரும்பும் வரை இங்கே உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது அல்லது எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. உன் அதிர்ஷ்டத்தில் என்ன வருகிறது என்று மட்டும் பார் என்றார். வேதாந்த் ஆச்சரியத்துடன் கேட்டான், ஆனால் சுவாமிஜி, நான் ஏதாவது செய்தால், நான் எதுவும் செய்யவில்லை என்றால் எனக்கு எப்படி எதுவும் கிடைக்கும்? துறவி புன்னகையுடன் பதிலளித்தார், இதுதான் சோதனை குழந்தாய். இப்போது நீ உன் அதிர்ஷ்டத்தை நம்பி உட்கார்ந்திருக்கிறாயா அல்லது அதை மாற்ற ஏதாவது செய்வாயா என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும்.
வேதாந்த் துறவியின் வார்த்தைகளை கவனமாகக் கேட்டுவிட்டு அங்கு அமர்ந்தான். முதல் சில மணி நேரம் வேதாந்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் மனதுக்குள் நினைத்துக் கொண்டிருந்தான். ஒருவேளை யாராவது எனக்கு ஏதாவது சாப்பிடக் கொடுப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு வாய்ப்பு தானாகவே என்னிடம் வரும். ஆனால் மெதுவாக அவனுக்கு பசிக்க ஆரம்பித்தது. வெயில் அதிகமாக இருந்தது. கிணற்றின் அருகில் உட்கார்ந்திருப்பது கடினமாகி வந்தது. அருகிலுள்ள கிராமத்திலிருந்து மக்கள் வந்து போவதைக் காண முடிந்தது. ஆனால் யாரும் அவனை கவனிக்கவில்லை. மாலைக்குள் அவன் முழுமையாக சோர்வடைந்து விட்டான். வெறும் உட்கார்ந்திருப்பதன் மூலம் எதுவும் மாறாது என்பதை இப்போது அவன் புரிந்து கொண்டான். அவன் சிந்திக்கத் தொடங்கினான். நான் பசியோடு இருக்க வேண்டும் என்று என் விதி உண்மையிலேயே தீர்மானிக்கிறதா, அல்லது நான் எதுவும் செய்யாதது என் சொந்தத் தவறா? இப்போது வேதாந்தின் முன் முதல் சவால் இருந்தது, தனது பசியைப் போக்குவது. துறவி அவனை உட்காரும்படி மட்டுமே சொன்னார். ஆனால் அவன் சுற்றியுள்ள பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை என்பது அவனுக்கு நினைவு வந்தது. அவன் சுற்றிலும் பார்த்தபோது அருகிலுள்ள ஆலமரத்தில் இனிமையான காட்டுப் பழங்கள் இருப்பதைக் கண்டான். நான் இவற்றை பறித்தால் இது விதியின் பரிசா அல்லது எனது கர்மத்தின் பலனா? சிறிது நேரம் யோசித்த பிறகு அவன் தனக்குத்தானே விளக்கிக் கொண்டான். நான் இவற்றை பெற முயற்சி செய்தால் அது எனது உழைப்பால் கிடைத்ததாகும், வெறும் அதிர்ஷ்டத்தால் அல்ல. அவன் மரத்தில் ஏறி சில பழங்களை பறித்து சாப்பிட்டான். இப்போது அவனது பசி அடங்கிவிட்டது. இப்போது தண்ணீர் பிரச்சனை இருந்தது. கிணற்றில் தண்ணீர் இருந்தது. ஆனால் அதை எடுக்க கயிறோ வாளியோ இல்லை. முதலில் வேதாந்த் உட்கார்ந்திருந்தான், ஒருவேளை யாராவது வந்து தண்ணீர் கொடுப்பார்கள் என்று நினைத்து. ஆனால் சிறிது நேரம் கழித்து அவனுக்குத்தானே ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். அவன் சுற்றிலும் பார்த்தான். சில நீண்ட கொடிகளை கண்டுபிடித்தான். அவன் கொடிகளை இணைத்து ஒரு கயிறை உருவாக்கி அருகில் கிடந்த ஒரு உடைந்த களிமண் பானையை அதில் கட்டினான். மெதுவாக கிணற்றிலிருந்து தண்ணீரை இழுத்து தனது தாகத்தை தணித்துக் கொண்டான். முயற்சி இல்லாமல் எதுவும் கிடைப்பதில்லை என்பதை இப்போது அவன் புரிந்து கொண்டான். இரவு வரத் தொடங்கியது. காட்டின் ஓரத்தில் இருந்ததால் காட்டு விலங்குகளின் ஆபத்து இருந்தது. வேதாந்த் தனது பாதுகாப்பை ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அவன் அருகில் கிடந்த சில காய்ந்த கிளைகளை சேகரித்து ஒரு சிறிய குடிசையை உருவாக்கினான். இந்த வேலை கடினமாக இருந்தது. ஆனால் இறுதியாக அவன் பாதுகாப்பான இடத்தைப் பெற்றான். அங்கு அவன் நிம்மதியாக தூங்க முடியும். இப்போது வேதாந்திற்கு முழுமையாகப் புரிந்தது. அதிர்ஷ்டம் என்பது வெறும் வாய்ப்புகளை மட்டுமே வழங்குகிறது. ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்துவது நமது கர்மத்தைப் பொறுத்தது. அடுத்த நாள் காலை துறவி திரும்ப வந்தார். வேதாந்த் இப்போது முன்பை விட அதிக நம்பிக்கையுடன் காணப்பட்டான். துறவி புன்னகையுடன் கேட்டார், குழந்தாய், உன் அதிர்ஷ்டம் உனக்கு ஏதாவது கொடுக்க வந்ததா? வேதாந்த் தலை குனிந்து சொன்னான், சுவாமிஜி, முதலில் நான் இங்கே உட்கார்ந்திருந்தால் என் அதிர்ஷ்டமே எனக்கு ஏதாவது தரும் என்று நினைத்தேன். ஆனால் பசித்தபோது நானே மரத்திலிருந்து பழங்களை பறித்து உண்ண வேண்டியிருந்தது. தாகம் எடுத்தபோது நானே கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க வேண்டியிருந்தது. இரவு வந்தபோது நானே என் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. துறவி தலையசைத்து சொன்னார். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை குழந்தாய். அதிர்ஷ்டம் வழி மட்டுமே காட்டுகிறது. ஆனால் நீ உழைக்கவில்லை என்றால் அந்த வழியும் வீணாகிவிடும். இப்போது வேதாந்திற்கு கர்மா மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு பொருளும் புரிந்தது. துறவி கடைசியாக வேதாந்தை பார்த்து, இப்போது நீ தயாராக இருக்கிறாய் குழந்தாய். இப்போது நீ வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையை அறிந்திருக்கிறாய். இதுதான் உனது இறுதி சோதனை என்றார். துறவி வேதாந்தின் கண்களை பார்த்தார். அவன் இப்போது முன்பு இருந்த அப்பாவி கிராமத்து பையன் இல்லை. அவனது கண்களில் புரிதலின் ஒளி இருந்தது. அவன் ஏதோ ஆழ்ந்த ஞானத்தை பெற்றது போல. குழந்தாய், இப்போது நீ சொல், கர்மா பெரியதா அல்லது விதி பெரியதா? வேதாந்த் ஆழ்ந்த மூச்சு விட்டு, சுவாமிஜி, முதலில் நான் அதிர்ஷ்டமே எல்லாம் என்று நினைத்தேன். பிறகு கடின உழைப்பின்றி செல்வம் கிடைத்தபோது ஒருவேளை அதிர்ஷ்டமே மிகவும் சக்தி வாய்ந்தது என்று நினைத்தேன். ஆனால் அந்த செல்வம் என் கையிலிருந்து நழுவிய போது அதிர்ஷ்டம் வாய்ப்புகளை கொடுத்தாலும் அதை பாதுகாப்பது நமது கர்மாவைப் பொறுத்தது என்பதை புரிந்து கொண்டேன் என்றான். துறவி புன்னகைத்து, இப்போது நீ வாழ்க்கையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொண்டாய். அதிர்ஷ்டமும் கர்மாவும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள். அதிர்ஷ்டம் வாய்ப்புகளை கொடுக்கிறது, ஆனால் அதை மாற்றும் சக்தி கர்மத்திடம் மட்டுமே உள்ளது என்றார். துறவியின் இந்த வார்த்தைகள் வேதாந்தின் மனதில் எதிரொலித்தன. இப்போது அவனுக்கு வாழ்க்கையில் முயற்சி இல்லாமல் எதுவும் கிடைப்பதில்லை என்பது புரிந்தது. அவன் கிராமத்திற்குத் திரும்பி தனது கர்மத்தால் தனது விதியை தானே உருவாக்க முடிவு செய்தான். அவன் துறவியின் கால்களில் விழுந்து, சுவாமிஜி, நீங்கள் எனக்கு உண்மையான ஞானத்தை அளித்தீர்கள். இப்போது நான் இதை என் வாழ்க்கையில் கடைப்பிடிப்பேன் என்றான். துறவி அவனது தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தார். போ, உன் கர்மங்களால் உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இதற்குப் பிறகு வேதாந்த் கிராமத்திற்குத் திரும்பினான். ஆனால் அவன் முன்பு இருந்தவன் போலல்லை. அவன் தன் வயல்களில் கடினமாக உழைக்கத் தொடங்கினான். கிராம மக்களுக்கு உதவ ஆரம்பித்தான். படிப்படியாக தனது கர்மத்தால் வெற்றியை அடையத் தொடங்கினான். சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் கிராமத்தின் மிகவும் மதிக்கப்படும் நபராக மாறினான். மக்கள் அவனது நேர்மையையும் கடின உழைப்பையும் பாராட்டத் தொடங்கினர். இப்போது அவனுக்கு அதிர்ஷ்டத்தை விட கர்மா முக்கியமானது என்று தெரியும். ஏனென்றால் சரியான கர்மா மட்டுமே விதியை மாற்ற முடியும்.
வேதாந்தின் கதை நமக்கு கற்பிக்கிறது, வாழ்க்கையில் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி உட்கார்ந்திருந்தால் எதுவும் கிடைக்காது. நாம் நமது வாழ்க்கையை மேம்படுத்த விரும்பினால் நமது கர்மாவை நம்ப வேண்டும். அதிர்ஷ்டம் வெறும் வாய்ப்புகளை மட்டுமே வழங்குகிறது, ஆனால் அதை உண்மையாக வெற்றிகரமாக்குவது நமது கர்மாவைப் பொறுத்தது. இவ்வாறு வேதாந்த் தனது அனுபவங்களிலிருந்து புரிந்து கொண்டான், அதிர்ஷ்டம் வெறும் வாய்ப்புகளை மட்டுமே வழங்குகிறது, ஆனால் உண்மையான வெற்றி கர்மா மூலம் மட்டுமே சாத்தியமாகும். அவன் தனது வாழ்க்கையை கடின உழைப்பு மற்றும் நேர்மையுடன் செதுக்கினான். இதன் மூலம் உண்மையான திருப்தியையும் வெற்றியையும் பெற்றான். இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது, அதிர்ஷ்டத்திற்கும் கர்மாவிற்கும் இடையிலான சமநிலையே வாழ்க்கையின் உண்மையான திறவுகோல். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை விரும்பி, பகிர்ந்து, கருத்து தெரிவிக்க மறக்காதீர்கள்.